இப்போ soup ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். soup colour நல்லா மினுமினுப்பு கலர்லாம் கொடுத்து நல்லா இதாகிடுச்சு. நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன சாப்பாடு எங்கள் ரூம்லனாக்கா நண்டு கிரேவி கிடையாது, நண்டு சூப் வச்சாவது. நண்டு சூப்புக்கு வந்து நண்டு க்ளீன் பண்ணிக்கணும் நல்லா தெளிவாக. வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, மல்லி புதினா, கொஞ்சம் வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, கொஞ்சம் ஜீரகம், மெழுகு, இது எல்லாம் மிக்சி இருந்தால் இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்குங்க. அப்படி மிக்சி இல்லைண்டாக்க இடிச்சிக்குங்க. இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் மெழுகும் இதுவும் இடிச்சுக்கிறேன். 1 கிலோ நண்டுக்கு வந்து 2 ஸ்பூனு மெழுகு, 3 ஸ்பூனு ஜீரகம் போட்டுக்குங்க. இப்போ வாடை நல்லாயிருக்கும். இதை மாதிரி நல்லா இடிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அதிகமாக சாப்பாடை பற்றி போட்டுட்ருக்கோம். பட் சாப்பாடு வீடியோ வேண்டாம் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இஞ்சி அடித்தாச்சு, மெழுகு, ஜீரகம் ரெண்டையும் இடித்து வச்சுருக்கோம் பவுட்ராக. அதுமாதிரி வெங்காயமும் அதுமாதிரி இடிச்சுக்கணும், தக்காளி அடிக்கணும். இப்போ அடுத்து வெங்காயத்தை அடிக்க போகிறோம். மக்களே, இப்போ வெங்காயத்தை நல்லா இடித்தாச்சு. இடித்து அந்த இஞ்சி பூண்டோட சேர்த்துக்குவோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பரபரப்பாக அடித்தா போதும். அடுத்தது தக்காளி, 2 தக்காளி, ஒரு பெரிய தக்காளி ஒரு சின்ன தக்காளி எடுத்துருக்கேன். அதை அப்படியே கையால் புழிஞ்சிக்குங்க. மக்களே, இதை சூப்புக்கு ரெடி பண்ணுறதுக்கு நண்டு சூப்புக்கு நண்டு க்ளீன் பண்ணியாச்சு, வெங்காயம் தக்காளி எல்லாம் அடித்தாச்சு, மெழுகு ஜீரகம் இது பண்ணியாச்சு, கொஞ்சம் மல்லித்தழை இது அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றி இது பண்ணுங்க. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வச்சு குடிக்கலாம் நண்டு சூப்பு. உடம்புல சளி, அது இருமல், இந்த வறட்டு இருமல் இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நாள் சளி தொந்தரவு அதிகமாக இருந்தாலும் சரி, அதுக்கு மெயின் வந்து நண்டு சூப் வச்சு குடிங்க. உடம்பு கிளியர் ஆகிடும், சளியும் இருக்காது சுத்தமாகவே, சளி உங்கள் பக்கம் வராது. மெயினாக அந்த கூலிங் டைமும் அது மாதிரி பிள்ளைங்களுக்கு ஜுரம் அடித்தாவோ இல்லை லைட்டாக காய்ச்சல் இருந்தாலோ ஜுரம் எதாக இருந்தாலும் நண்டு சூப் வச்சு கொடுங்க. பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி உடம்புக்கு அவ்வளோ மருத்துவம் நண்டு சூப்பு வந்து. இது கசிப்பு தெரியாது, தெரியாமல் நீங்கள் ஆஸ்பத்திரி போய் செலவு பண்ணுறீங்க வேஸ்ட்டாக. அதை செலவு பண்ணாதீங்க. இந்த மாதிரி நண்டு சூப் வச்சு குடிங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் ஆயில் சூடு வர விட்டு லைட்டாக கொஞ்சம் ஒரு வெங்காயத்தை வதக்கிக்கணும்.
மக்களே, இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த தக்காளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு, ரெண்டாவது வெங்காயம், இடித்த வெங்காயம் எல்லாத்தையுமே அதில் போட்டு ஒரு தளத்தை வச்சுக்குவோம். நல்லா வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளிலாம் போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து லைட்டாக மஞ்சத்தூள் கொடுத்துங்க. லைட்டாக மஞ்சத்தூள், இந்த இடிச்சு வச்ச மெழுகு, ஜீரகம், அந்த மசாலா உள்ளே போட்டுருவோம். போட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு எல்லா மசாலா வதக்குங்க. இப்போ நல்லா கொஞ்சம் வதக்கியாச்சு மசாலாவோட. இப்போ வந்து நண்டு போட்டுருவோம். நண்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் அதோட வதக்கணும் மசாலாவோட. மக்களே, இப்போ மசாலாவில் நல்லா நண்டு வேக விட்டாச்சு லைட்டாக. இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். மக்களே, இப்போ நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு கொஞ்சமாக. இப்போ அதுக்கு மேலே மல்லி புதினா போட்டு ஒரு 2 கொதி கொடுங்க. சூப்பு ரெடி ஆகிடும். மூடிடும் மக்களே. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுனாக்கா சூப்பு ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பு ரெடி ஆகிட்டு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பு கலர் நல்லா மினுமினுப்பு கலர்லாம் கொடுத்து நல்லா இதாகிடுச்சு. நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
நண்டு சூப்பு பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பு குடிப்போம். எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குதுல்ல நண்டு சூப்பு, வேறு லெவலுங்க சூப்பு. அந்த காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. சாயந்தர நேரத்துலையும் கால் நேரத்துலையும் குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சளி கிளி எல்லாமே அறுத்துட்டு வந்துருங்க. இதுதாங்க முழு நண்டு அப்படி உடச்சி இந்த மாதிரி வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அதே மாதிரி Instagram page, Facebook page follow பண்ணாங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி நான் புதுசாக நம்ம சேனல் வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.